இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம் உன் திருவடியை காண வந்தோம் பள்ளிக்கட்டு கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியை ஐயப்போ ஐயப்போ சுவாமியே பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் உள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே நெய்யபிஷேகம் சுவாமிக்கு கற்பூர தீபம் சுவாமிக்கு ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே അയ്യപ്പോ അയ്യപ്പോ സ്വാമിയേ സ്വാമിയേ അയ്യപ്പോ അയ്യപ്പോ സ്വാമിയേ கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து விரதமிருந்து கார்த்திகை மாதம் மாலை நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உனை பார்க்க வேண்டியே தவம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உனை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம்பரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார் வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயன் வண்புழி ஏறி வந்திடுவார் கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார் கரிமலை இறக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பையை கண்டிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார் சங்கடமின்றி ஏறிடுவார் நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார் நமக்கே அருகாவலனாயிருப்பார் தேக பலம் தா பாத பலம் தா தேக பலம் தா பாத பலம் தா தேக பலம் தா என்றால் அவர் தம் தேகத்தை தந்திடுவார் பாதபலம் தாய் என்றால் அவர் தம் பாதையை தந்திடுவார் நல்ல பாதையை காட்டிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரி பீடமே வந்திடுவார் சபரி அன்னையை பணிந்திடுவார் சரங்குத்தியாவில் கண்ணிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார் சபரிமலை இதனை நெருங்கிடுவார் பதினெட்டு படி மீது ஏறிடுவார் என்று அவனை சரணடைவார் மதிமுகம் கண்டே மயங்கிடுவார் ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார் स्वामिये अय्यप्पो अय्यप्पो स्वामिये स्वामिये अय्यप्पो अय्यप्पो स्वामिये स्वामिये अय्यप्पो अय्यप्पो स्वामिये चरणं चरणं अय्यप्प स्वामि चरणं अय्यप्प चरणं चरणं अय्यप्प स्वामी चरणं अय्यप्प चरणं चरणं अय्यप्प स्वामि चरणं अय्यप्प चरणं चरणं अय्यप्प स्वामि चरणं अय्यप्प चरणं चरणं अय्यप्प स्वामि चरणं अय्यप्प चरणं चरणं मय्यप्प स्वामि चरणं मय्यप्प चरणं चरणं मय्यप्प स्वामि चरणं मय्यप्प चरणं चरणं मय्यप्प स्वामी चरणं मय्यप्पा